கவிதை கோபால், உங்க வயசு இருபத்தஞ்சு ஆகுதுல்ல, ஒரு பெல்ட் போட்டா என்ன?
சொல்லுங்க சார். பெல்ட்டு எப்படி என்ன எனக்கு அருணாக்கர் அவுந்துருச்சு. அது என்னோட
அருணா கயிறு போடுற வயசா உங்களுக்கு? என்னங்க சார் பண்றீங்க? அருணா கயிறு போடுற வயசா?
சார்? அறு
என்ன இது? என்ன இது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அருணா கயிறு போட்டுக்கிட்டு இருக்காங்கிறீங்க.
நீங்க இருபத்தி அஞ்சு வயசுல முக்கால்வாசி போய் பாருங்க, சாலிகிராமத்துல அருணாக்கர் கூட இல்லாம செஞ்சுட்டு இருப்பாங்க.
இப்ப சாலி கிராமத்துல போயிட்டு நான் யார் யார் பெல்ட் போடுறாங்க, யார் யார் வந்து அருணா கயிறு போடுறாங்கன்னு நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? இதுதான் என்னுடைய வேலையா?
நீங்க அப்படி நீங்க அப்படித்தானே என்கிட்ட கேக்குங்க. இந்த வயசுல அருணாக்கர் யார் போடுவான்னு?
வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசக்கூடாது கோபால். இங்க
ரைஸ் பண்ணி எல்லாம் பேசல.
Small boss.
எல்லாரும் கண்ணை ஓபன் பண்ணுங்க.
ஆ
ஏ
மகிழ்ச்சி. வாங்க சார்.
நான் வந்தது மகிழ்ச்சியை விட நான் வரலன்னு சொன்னதுக்கு அப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சி இருந்தது. அதையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதான்
இல்ல சார், நீங்க வந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
அப்படிலாம் இல்ல சார், அப்படிலாம் இல்ல.
போன வாரம் நீங்க வரலன்னு போது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு.
ரொம்ப இழைச்சிட்டீங்களாம்மா? நீங்க யாரையோ தேடுறீங்க அப்படின்னு தெரியுது.
ஆமா சார், குட்டி ஏஞ்சல்.
எல்லாரும்
குட்டி ஏஞ்சல்.
குட்டி ஏஞ்சல். கவிதை கோபால் தேடுறீங்களா?
நான் தேடலையே.
உங்களே நிறைய பேர் வெளில தேடிட்டு இருக்காங்க. எங்க கவிதை கோபால்?
ஆமா, நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க.
ஆ,
நிறைய பேர் தேடிட்டு தான் இருக்காங்க வீடியோ பண்றதுக்கு,
எதுக்கு வீடியோ பண்றதுக்கா?
இல்லை என்ன கூப்பிட்டு அடிக்கிறதுக்கு.
ஏன் அந்த மாதிரி பண்றாங்க?
தெரியலையே, அதிகமா பாசத்தினால அந்த மாதிரி பண்ணாங்க.
அடி வாங்கதான் செய்வேன் சார், அடி திருப்பி கொடுக்க மாட்டேன்.
இன்னைக்கு என்ன பண்ண
இன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணா, அதை என் வாயில சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீங்க அதை வந்து சொல்ல வேண்டாம். இன்னைக்கு பண்ணதை வந்து நீங்க சொல்ல வேண்டாம். ஏன்னா அது வந்து சீன்ல வந்து நாங்க போட மாட்டோம். ஸ்மால் பாஸ்ல வந்து அது அப்லோட் ஆகாது. ஸோ அது அந்த டாபிக் வந்து வேணாம்.
சார் ஒரு நிமிஷம், என்ன நடந்துச்சு அப்படின்னா, பேண்ட் வந்து அவுந்து விழுந்துருச்சு, ஜட்டி போடல.
பேண்ட் ஏமா நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த டாபிக் வேணான்னு சொல்றேன்.
ஆனா அதான் சார், நான் நாகரீகமா எனக்கு தெரிஞ்சிச்சு, நாகரீகமா நான் சொல்லாம இருந்தேன், அதை சொல்ல வந்தேன்
எது
நீங்க சொல்லியிருந்தா அவர் பேண்ட் அப்பயே போட்டிருப்பாரு.
அதுதான்
சொல்லாதனாலதான் அவர் கவனிக்கல, அப்படியே பேண்ட் வந்துருச்சு.
கூட நீங்க நின்னுருந்தீங்களா, புடிச்சிருக்கலாம்ல.
எதை பிடிக்கிறது? பேண்ட்டையா? நான் ஏன் அவன் பேண்ட்டை பிடிக்கணும்? உன் பேண்ட்டை நீ தான்டா பிடிக்கணும்.
ஒரு அம்மா நிக்கிறான்னு தெரியும்ல ரூம்ல.
நீங்க அவன்கிட்ட கேளுங்க சார்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த டாபிக் வேணான்னு தான் நான் இப்ப சொன்னேன். அந்த டாபிக் பேச வேண்டாம்னு சொன்னேன்.
சார். நான் பேசல சார், எனக்கு தெரிஞ்சா கூட நான் நாகரீகமா.
தெரிஞ்சாலும் வேண்டாங்கிற அந்த டாபிக்கே வேணாம். அது வந்து ஸ்மால் பாஸ்ல வந்து அப்லோட் ஆகாது.
Okay sir.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட மாட்டோம். ஷோவுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குல்ல, உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாருமே நாகரிகமா இருக்காங்களான்னு தெரியல. ஆனா ஷோவுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கு.
சரி, நம்ம இருக்கும் போது அவுந்து விழுந்து, சரி புள்ள மாதிரி நினைச்சு நம்ம போயிட்டோம். ஆனா எல்லாரும் இருக்கும் போதும் அவுந்து விழுகுது, அப்படியே தான் அப்படியே நிக்கிறேன்.
ஆமா, நீங்க இருக்கும்போது நான் என்னைக்கு அவுத்துப்பட்டேன்? எனக்கு என்ன வேலைக்கு அவுத்துப்பட்டேன்?
இன்னைக்கு காலையில இன்னைக்கு
தெரியாம தானே வந்துருச்சு.
காலையில காலையில நீ பேண்ட் போடும்போது அவுந்துச்சா அவுரு இல்லையா?
பேண்ட் போடும்போது அவுந்துருச்சு, தெரியாம தானே வந்துருச்சு.
சரி அவுந்துச்சுல, சரி முன்னாடி அவுந்துருச்சு, பின்னாடி ஏன் குண்டிய காமிச்சு திருப்பி நிக்கிற?
பின்னாடி எங்க தூக்கி
ஆமா
தூக்கி
ஆ
கவிதை கோபால்
தூக்கி போட்டேன் மேல,
ஸ்மால் பாஸை விட்டே தூக்கிடுவோம். இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, சரியா?
தூக்கி போட்டேன். பேண்ட்டு தூக்கி போட்டேன் சார் மேல.
சரி, உன் வயசு என்ன ஆகுது? இருங்க ஒரு நிமிஷம். உன் வயசு என்ன ஆகுது? உங்க வயசு என்ன ஆகுது சொல்லுங்க. உங்க வயசு என்ன?
வயசு இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு வயசு ஆகுது இல்ல?
இல்ல சார், அன்னைக்கு முப்பத்தி மூணு சார்.
நான் நான் பேசிட்டு இருக்கும்போது நீங்க ஏன் பேசுறீங்க? ஏன் கவிதை கோபால நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
ம்.
டவுட்டு இருக்குதா சார்?
சார் இவரை போய் நான் கல்யாணம் பண்ண சார், என்ன சார் இப்படி சொன்னா?
அப்புறம் சிரிச்சு பேசுறீங்களே, சிரிச்சு பேசுறீங்கல்ல, நெருங்கி பழகுறீங்க,
அவன் திருந்தல சார், இன்னும் இன்னும் திருந்தல சார் இவன். சார் அது கண்டத்துக்காக தான் சார்.
எது கண்டென்ட்?
அன்னைக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க சார், லவ் ப்ரொபோஸ் பண்ற.
கவிதை கோபால், உங்க வயசு இருபத்தஞ்சு ஆகுதுல்ல, ஒரு பெல்ட் போட்டா என்ன?
சொல்லுங்க சார். பெல்ட்டு எப்படின்னா எனக்கு அருணாக்கர் அவுந்துருச்சு. அது என்னோட
அருணா கயிறு போடுற வயசா உங்களுக்கு? என்னங்க சார் பண்றீங்க? அருணா கயிறு போடுற வயசா?
சார்? அறு
இது என்ன இது என்ன இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அருணா கயிறு போட்டுக்கிட்டு இருக்காங்கிறீங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னா இப்பதான் இருபத்தஞ்சு வயசு ஆகுது. அதுக்குள்ளேயே அவனை பெல்ட் எல்லாம் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல தான் பெல்ட் போட்டு ஐடி வேலைக்கு போவான், இதுக்கு போவான், எல்லாத்துக்கும் ஷோக்கெல்லாம் போவான். இருபத்தி அஞ்சு வயசுல முக்கால்வாசி போய் பாருங்க சாலிகிராமத்துல அருணாக்கர் கூட இல்லாம சுத்திட்டு இருப்பான்.
இப்ப சாலி கிராமத்துல போயிட்டு நான் யார் யார் பெல்ட் போடுறாங்க, யார் யார் வந்து அருணா கயிறு போடுறாங்கன்னு நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? இதுதான் என்னுடைய வேலையா?
நீங்க அப்படி நீங்க அப்படித்தானே என்கிட்ட கேக்குங்க. இந்த வயசுல அருணாக்கர் யார் போடுவான்னு
வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசக்கூடாது கோபால். இங்க
ரைஸ் பண்ணி எல்லாம் பேசல. நீங்க நீங்க என்கிட்ட கேட்டீங்க, அதனால நான் உங்களுக்கு, நீங்க மக்கள் நிர்வாகினால நான் உங்ககிட்ட மரியாதையா சொல்றேன்.
என் மரியாதையே இப்படி பேசுவீங்களா?
முக்காவாசி பேரு.
மரியாதையா பேசுறதே இப்படி பேசுவீங்க?
ஆமா
இல்ல சார், பேண்ட் அவுந்து வந்துருச்சு, ஏன்டா இப்படி பண்ற, கொஞ்சோண்டு வெக்கமா என்ன? நீங்க பார்த்ததுக்கு நீங்க வெக்கப்படுங்க, நான் எதுக்கு வெக்கப்படணுங்கிறா சார்.
ஆமா, அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க வைக்க போறேன், நான் எதுக்கு வைக்க போறேன்?
சரி, ஒரு கோவணமா கட்டிக்கலாம்ல,
கோமரம் எங்கம்மா கட்ட நீ வேற?
சட்டி இல்லைன்னு சொன்னா இப்ப கோவணம் கட்டிக்க.
சார் இன்னும் அவன் திருந்தல சார், அதுதான் உண்மை.
இங்க யாருமே திருந்தல, அதுதான் உண்மை. இந்த டாபிக் வேணாம்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இதை பத்தி ஏன் இவ்வளவு தூரம் பேசணும்? இதுவே எடிட்டிங்ல எடுத்துருவோம், இதுவே அப்லோட் ஆகாது.
சரிங்கம்மா,
இது small boss எதுக்காக வச்சிருக்கோம்?
சரி ஓகே.
எதுக்காக வச்சிருக்கோம்? நீ சொல்லு கோபால், எதுக்கு வச்சிருக்கோம் small boss? எதுக்கு வச்சிருக்கோம்?
ம் நல்ல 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 கண்டென்ட்டு போடுறதுக்கு, கண்டென்ட்டு கண்டென்ட்டு டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்மால் பாக்ஸ்ன்னு.
நல்ல நல்ல கண்டென்ட் கண்டென்ட் போடுறதுக்காக இல்ல, இது வந்து நல்ல நல்ல பழக்கத்தை கத கத்துக்கிட்டு போகணுங்கிறதுக்காக.
சரி
நல்லொழுக்கம். ஒரு இடத்துல வந்து ஒரு கேம் விளையாடுறோம், சுத்தி இருக்கிறவங்க ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அந்த லைஃப்ல வந்து நம்ம எப்படி ஜெயிச்சு வரோம், எப்படி போராடி வரோம்னு கத்துக்கணும். அதுக்கு தான் அந்த small boss.
சரி, ஓகே சார்.
ஏன தானு வந்துட்டு போறதுல கண்டென்ட் கொடுக்கறதுக்கு இல்லை. இங்க வந்தா ரீச் ஆயிடுவோம், ஃபேமஸ் ஆயிடுவோங்கிறதுக்குலாம் அங்க யாரும் வர வேணாம். அப்படி யாராவது மனசு இல்ல யாருக்காவது இருந்தாக்க இப்பயே வெளில போயிடலாம்.
சார் நான் இங்க ஹாப்பியா இருக்கிறதுக்கு தான் சார் நான் இங்க இருக்கேன்.
இப்ப நான் பேசுறதுக்கும் நீங்க இடையில பேசுறதுக்கு என்ன சம்மந்தனே தெரியல. இங்க எல்லாமே கண்டென்ட்டாவே இருக்கீங்க, கண்டென்ட் பைத்தியம் மாதிரி இருக்கீங்க. நீங்க வந்தது யாருமே வந்து நல்ல ஒழுக்கத்தை கத்துக்கிறதுக்கே கிடையாது. இங்க ஃபேமஸ் ஆகுறதுக்கு தான் எல்லாரும் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு மைண்ட் செட் தான் உங்க எல்லாருக்கும்.
இல்ல சார். இல்ல சார், நான் ஹாப்பியா இருக்கிறதுக்கு தான்
ஹாப்பியா இருக்கு அது அந்த நீ ஹாப்பியா இருக்கிறதுக்காகலாம் அங்க வர வேண்டியது அவசியம் இல்லைங்க. small boss வந்து உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கறதுக்கு அங்க ஷோ வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
சார். நான் மார்னிங் கூட இவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் சார், நான் இங்க இருக்கும்போது நான் ஹாப்பியா இருக்கிறதுக்கு தான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு.
நான் ஒண்ணு சொல்றேங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன். இங்க வர்றதுக்கு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகலாம் வர கிடையாது, அந்த நோக்கம் கிடையாது. இங்க இருக்கிறவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது ஷோவோட நோக்கமே கிடையாது. அதே மாதிரி உங்களை வந்து துக்க வீட்டுல இருக்க மாதிரி அழுதுகிட்டே இருக்க சொல்லல. இங்க யாருக்கு என்ன தேவை, அந்த தேவையை வந்து பூர்த்தி செய்யணும். இங்க என்ன டாஸ்கோ அதை தான் செய்யணும். நீங்க சந்தோஷமா இருக்கிறது உங்க வீட்டுல இருக்கலாமே, உங்க லவ்வரோட இருக்கலாம், இல்ல உங்க அம்மா கூட இருக்கலாம், உங்க அப்பா கூட இருக்கலாம், கொடைக்கானல் போகலாம், ஊட்டி போகலாம். என்ன சிரிக்கிறீங்க? ஏஞ்சி வெளில போறீங்களா?
இல்ல சார்.
ஹிந்து, எதுக்கு சும்மா சும்மா சிரிக்கிறீங்க?
சார் ஆட்டோமேட்டிக்கா வருது சார்.
ஆட்டோமேட்டிக் ஒரு
எப்பயுமே இப்படித்தான் சிரிப்பீங்களா? இப்படிப்பட்ட ஹேபிட்லாம் வச்சுக்க கூடாதுங்க. தூக்கத்துல சிரிப்பீங்களா? தூங்கிட்டு இருக்கும்போது சிரிப்பீங்களா நீங்க?
எனக்கு சிரி எனக்கு பக்கத்துல இருக்கிறவங்கள பொறுத்து சார்.
பக்கத்துல இருக்கிறவங்கள பொறுத்தனா
சே சே சும்மா சிரிச்சுக்கிட்டு.
இங்க பாரு ஹிந்து, நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். நான் அதிகமா த கருத்து பேச நான் வரல, இருந்தாலும் பேச வைக்கிறீங்க நீங்க.
ஓகே.
கல்யாண வீட்டுல கண் கலங்கலாம், தப்பு இல்லை. ஆனா துக்க காரியத்துல வந்து சிரிக்க கூடாது, பல்ல காட்டக்கூடாது.
அப்ப இங்க துக்கம்னு சொல்றீங்களா?
இது எனக்கு வெக்கம்னு சொல்றேன். ரொம்ப வெக்கமா இருக்கு உங்களெல்லாம் வச்சு ஷோ பண்றதுக்கு.
Small boss.